அந்த உலகமே எந்த
இப்ப ஒண்ணு சுத்துது. அது தான் மாமா பொண்ணு கொடுக்குறியா?
குடிக்கெல்லாம் கவனமா நடந்துக்கணும்.
மாமா உன் பொண்ணு எனக்கு தெரியா?
ஒண்ணு என்னடா பெருசு மொத்தமே ஒண்ணுதான்.
ஆ பீச்சு தெரியல. சரி பரவாயில்ல இருக்கட்டான். உள்ள சரக்கு சாப்பிட்டுக்கிறா படு. எங்க ஆயா கனவுல வரும் பாரு.
ஆயா கனவுல வருவா.
ஆமா எங்க ஆயா வருவோம் படு.
என்ன சொல்ற?
ஆமாங்க.
வருவாளா?
ஆ எங்க ஆயா ஜெயமாலினி மாரி.
விடு விடு.
ஆமா ஆ இடுப்பு ஆட்டின்னு வருவா. தென்கோடோ நல தென்கோடோ அப்படி படு.
நாளை
ஆ ஆ மேந்திரு நல்லா போயிட்டாடா சேர போட்டான்.
பாடி
வாய் எப்படா குடிக்கிறீங்க?
டேய் குடிக்காம மொத்தமா பேசுறேன்.
எவனா குத்தா குடிச்சிட்டு வந்துட்டானா?
குச்சி பால்
எவன் குத்தாலும் குடிச்சிட்டு வேண்டித்தான், குடிச்சிட்டு போய் சேர வேண்டித்தான்.
ஓ
சரி அடுத்த வேலை. மணமகளே மணமகளே வா வா, உன் பணங்கால ஏற்றி வச்சு வா வா. ஏ குணமிருக்கும் குல மகளே வா வா, உன் பீத்தங்கால ஏற்றி வச்சு வா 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 வா. ஐயோ அப்படியே கோவ சார்ல மாதிரியே இருக்கிறேன். சின்ன சின்ன பஸ் பேச. ஆ மாமா ஆயா வந்துச்சு. அவர் டிரைவர் பார்த்து
டிரைவர் கல்யாணம் ஆயிடுச்சுப்பா.
கிழவு பக்கத்துல உங்க அம்மா வராளா? அதுக்காக அவர் படு சொன்னார் படு. ஆயா ஆயா வந்துச்சு. ஆ வந்துச்சு. பூ போட்டு பாரு. ஆமா மயிருமா ஜாலியாரு. அது திரும்ப
என்னடா ஓயின்று
அவள்தான் வாடா போடான்னு கொடுக்காப்பா. டே என்னடா டே பையா என்னடா நீ வேற பாதியில் தெரியாது நீ கேட்டுக்க ரெண்டு கேட்டுக்கோ.
ஏ மன்னர்ரா? ஏ கிளம்பா.
கிளம்பா. நீ நீ அறியாது பையன். என்ன தோத்து என்ன தோத்து காய் ஒண்ணு
ஏ எனக்கு ஜூஸ் வேணும், வாங்கிட்டு அப்பதான் படுப்பேன்.
தூத்தானே படு வரும் பாரு. படுமா வரும். ஐயோ என்னமாச்சா கோமணம் காட்டிங்கிறா?
ஏன்?
அது வேற வெளியே வந்து தொங்கிரா. ஐயோ கோமணம் பரம்பரை போல இருக்குதுப்பா.
ஏ இது எவன்டா சொல்லுவானே?
எங்க தாத்தா மேலே கோமணம் காட்டிங்குது. சரி சரி பரவாயில்ல. கை போடு கை போடு. ஈஸியா ஈஸி ஆய வந்து கம்முன்னு படு மாமா. ஈஸி மாமா இருறாவா? ஈஸி நல்லா ஆ நல்லா போடு. கை போடு. கால் தூக்கி போடு.
ஏ காலை போடாதடா.
அப்ப காலை போடாத.
டேய் பயங்கரமா பேசுறான்டா டபுள் மீனிங்ல.
ஐயோ சத்துட்டா சத்துட்டா.
ஐயோ
ஐயோ சத்துட்டா. ஐயோ சத்துட்டா.
ஐயோ அட பாவி அப்பா ஐயோ தண்ணி பத்தி போட்டுடா நானு.
ஐயோ சத்துட்டா. ஐயோ
ஆ பாவி இவனை பிடிக்கடா.
பாய் கொண்டு யாரைய
வாய்
டேய் டேய் எழுப்புடா.
அவளை தூக்குங்கடா.
டேய்
ஐயோ, முதல்ல மோசம் எடுத்துட்டு
கால் பண்ணி கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கேள வந்து கெடுத்தானே இழுத்தானே புடவையன் ஜாக்கெட்டிய கிழித்தான்.
அப்பா என்னங்க?
இளவரசி, பார்த்தாயா? நான் சொல்லும் போது உன் செவிக்கு ஏறவில்லை என்னுடைய வார்த்தை.
ஆமாங்க
உன்னுடைய இரு பார்வையினால் பார்த்தவுடன் இப்ப ஏதாவது
தளபதியாரே, நான் உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
வலியில தாங்காது.
அவன் யார் அவன் சொல்லுது, வாயை மூடுங்கப்பா. ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? ஒரு நாட்டு மன்னர் இந்த தவறு செஞ்சாக்கா நாட்டு மக்களை பார்த்து உன்னை காரி துப்ப மாட்டாங்க.
வேலு, நான் என்ன
என்ன வேள்வி? ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த நாட்டுக்காரி நாட்டி அண்ணலா அவளை அதாவது தொத்தி விடுன்னு சொன்னேன். அவளை மீறி எடுத்து வந்து அரண்மனையில சேர்த்தீங்களே, அவளா உங்களுக்கு மாதிரி தகாத உறவுல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் நானா
நீங்க தான்
நாட்டிய கலையா கூட நானா?
நாட்டிக்காரியா கூட நீங்க தப்பா இருந்தா நாட்டிக்காரி பெண்ணு நீங்க கருப்பழிக்கிறீங்க, கெடுத்துட்டீங்கப்பா. எவ்வளவு நாளா இருக்குது உங்களுக்கு குடிப்பழக்கம்?
மன்னா, ஒரு நாட்டு மன்னர் நீதிக்காக வாழ வேண்டும்.
சொல்லுங்கப்பா.
அதை விடுத்து குடிப்பது, கும்மாளம் அடிப்பது ஒரு நாட்டுக்காரருடைய கட்டு புரள்களே. நீ எல்லாம் மன்னன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன் மன்னா.
அசிங்கமா இருக்கு.
நானையா?
ஏய், செய்த வேலை எப்படி?
என் மேல
அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் சொல்றாங்க.
ஈன வேலை செய்கிறாயே. ஒரு பெத்த மகளை வைத்துக் கொண்டு உனக்கு காதல் ஆசை கேட்கிறான். காதல் கெட்டவன்.
ஐயோ,
காதலை பத்தி நீ பேசாத.
வாய மூடுங்கப்பா. வாயில என்ன வளரணும் என்ன பேசணும் தெரியாது பேசுறீங்க. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுட்டு ஒரு பெண்ணை கூட தப்பா நடந்தது உங்களுக்கு என்ன புத்தி இருக்குதா உங்களுக்கு?
ஐயோ, அவனுக்கு என்ன கெடுத்து விட்டான் ஏகப்பட்டவன் எப்படி அல்லவா?
அந்த பெண்ணு கருப்பாயிடுச்சுங்களே, இப்ப அந்த பெண்ணுக்கு வாய்க்கு யாரு என்ன பதில் சொல்றது?
நான் கற்பை என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, அந்த பெண்ணை கூட நீங்க தப்பா ரெண்டு பேரும் கட்டி கொடுத்து என் கண்ணால பார்த்தேன் நானு.
கேள்வி மனதார ஒரு பெண்ணுக்கு தவறானவன் உன் தந்தை அல்ல.
கோயில நீங்க செஞ்சது யாருக்கு தெரியும்?
இளவரசே,
ஒரு நாட்டியக்காரி கற்ப இழந்து இருக்கிறாள் மணிவரி நாட்டில்.
அவன் எங்க உக்காந்துங்கிறா?
ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரிந்தது.
ஆ?
அந்த பெண்ணிடத்தில் பேசுமா ஆகட்ட.
நான் பேசுகிறேங்க. அம்மா
நான் தேம்பறதை தான் நீங்க பாக்குறீங்க.
இல்ல
அம்மா,
போடா, எனக்குள்ள போடா.
அவன் எங்க பாயிண்ட் பிடிக்கிறான்னு உனக்கு தெரியாது உனக்கு.
ஏய் நல்லவன, இப்ப குழு குழு இருக்கு.
ஆ? யார் யார கேட்டு
சரி எழுந்துருமா
மகேஸ்வரி அம்பியே போ.
அம்மா, எழுந்துருங்கம்மா.
ஐயோ, நான் ஏந்துக்கு முடிஞ்சா ஏந்துக்க மாட்டேன்.
தூக்காண்டா
அப்படியா கத்துட்டான்?
பேசி பேசாங்க.
ஏய்
ஏந்து காத்தாலுவா கத்துட்டான்.
கை உள்ள
ஏய்,
ஏய்,
ஏன்டா தூவ பிடிக்கிற?
ஆடா யார நாயகமா
இருமா,
ஐயோ ரோதனை.
அந்த ஆள் கருப்பாய்க்கிறான்னு பாக்குறான்.
ஆமா ரோதனை எழுதுடா நீ வேற இல்லாத உடம்பு பத்தி ஆக மாட்டேன்.
ஏதா தானே உடம்பு ஆமா, நாங்க தான் வாயில வாயில போடுக்கிறோம், நீங்களா பின்னாடி போடுக்கிறீங்க.
வா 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 வா. அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடி போய் தவறு செஞ்சுட்டாருமா.
அதான் ஊதி போயிடுச்சுடா. பஞ்சர் கடை போய் காத்தடிச்சு விட்டான், ஊதிச்சு.
காத்தாச்சா
வாயா உச்சி இழுக்கத்தான் மொத்த காத்து வெளியே வந்துடும்.
ஏமா காத்தாச்சா?
எவன்டா அவன்? அட ஏய் ஓலப்பில்ல கைது பிள்ளை. ஐயோ அம்மா சார்,
யோ சூப்பர் பாண்டியா, ஒரே நேரத்துல எத்தனை பேர் கவர் பண்றேன்.
அந்த கவர் பண்றேன், பெட்ஷீட் பண்றேன். மூடு வாய மூடு.
Super comedy.
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடி போய் தவறு செஞ்சுட்டாருமா, அவரை எனக்காக மன்னிச்சிடுங்கம்மா.
ஆ எப்படி மன்னிக்கிறது?
ஏம்மா?
என்ன பேசுறீங்க?
ஏ ஆமா, மன்னிப்பு கேக்குறது ஒரு
லேடிஸ் தானே, என்ன வார்த்தை சொல்றீங்க?
அம்மா உண்மையிலே நீ லேடிஸ் தான்.
வார்த்தை தவறா?
லேடிஸ்னா யார் தெரியுமா? வெள்ளைக்காட்சி. பொம்பளைனா தமிழ்நாடு. இது பொம்பளை தமிழ்நாடு. இதெல்லாம் அப்படித்தான்.
இதெல்லாம் அம்மா,
பாப்பா ஒரு அப்பா போய் அப்படிலாம் சொல்றேன்.
அவர் பண்ண தவறு எனக்கு பிடிக்கலம்மா, குடிச்சு விட்டு.
ஆ ஏட கூடமா பண்றாரு.
என்னம்மா பண்ணிட்டாரு ஒண்ணு
அது எப்படிமா சொல்றது?
அம்மா
என்னத்தை எழுந்துட்டு
அம்மா,
எனக்கு கற்பு வேணும்.
கற்பா மானமாம் கண்ணகியாம் சீதையா நடுத்தருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம்.
ஏண்டா அவ என்ன கருப்பு போயிடுச்சு ஐந்து கிடக்குற, நீ என்னடா பாட்டு பாடுற?
கற்பா உள்ள டப்பாலுக்கு எத்தனை சொல்லு.
நானே முடிச்சவனே, அது கற்புடா, இது கற்பு அம்மாளுது. அம்மா ஏதோம்மா என்னுடைய அப்பா
யாரு பையன் எங்க அப்பா கிட்ட போயிட்டு எங்க பாடுறா, இதுக்கப்புறம் வாயை திறக்க மாட்டான்.
அவ்வளவுதான், அவன் கற்பு பறி போனான்.
எங்க பாடுறா? ஏய் நீ போய் சொல்லு.
ஏய் இங்க பாருடா.
ஏ ரெட் கலரு, ஏ இருடா, ஓட வந்ததே மறந்துடுவேன்டா நீ கத்தத்துல. காலையில போய் உங்க அப்பா கிட்ட, உங்க அப்பா வந்துக்கிறாரா?
நாட்டாம அடேங்கப்பா ராஜேந்திரன்.
உங்க அப்பா கிட்ட போய் சித்தி பார்த்தேன்னு சொல்லு.
அனோ அடேங்கப்பா ராஜேந்திரன் நாட்டாம என் கூட்டாளி அவரு தான் சொல்லணும்.
அம்மா, என்னுடைய அப்பா மன்னிச்சிடுங்கம்மா. ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். கருப்பு போயிடுச்சுன்னு இந்த ஊரை கூட்டாத, அசிங்கப்படுத்தாத, எங்க அப்பாவை கேவலப்படுத்த வைக்காதீம்மா. பாக்குற நாட்டு மக்கள்லாம் எங்களை ஒரு மாதிரி கேவலமா பேசுவாங்கம்மா.
ஆஹா, மாடு சனிக்கு வந்துச்சு.
ஏம்மா அப்படி அழுவுற?
ஏ பக்கத்து தண்ணி ஓடி போடா.
ஏம்மா அப்படி கத்துற?
போ போ போ.
என்ன நீங்களா?
ஐயோ மூஞ்சி போடணும் மொத்தம் அந்த
அத்தை மூடுமா. அம்மா அழுவாதம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதம்மா, ஊரை கூட்டாதீங்கம்மா.
அடுக்குமா நியாயமா?
அரண்மனையில ரகசியமா அரண்மனையில ரகசியமா முடிச்சுக்கலாமா?
எப்படிமா?
அம்மா, அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேம்மா.
என்ன?
அம்மா, என்னுடைய அப்பா குடி போதையில உன்னை கெடுத்துட்டாருமா. அதனால நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னு வச்சுக்க.
நான் என்ன அதுக்கப்புறம் போய் செய்யணும்?
ஒண்ணு இல்லம்மா.
எல்லாம் தான் செஞ்சுட்டாங்க.
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கம்மா.
வேள்வி, திருமண வயதில் ஒரு மகள் இருக்கிறதோ எனக்கு ஒரு திருமணமா?
இந்த அருவு உங்களுக்கு முதல்ல இருக்கணும். அவளை கூட கட்டி போடுறீங்களா? அப்பயாவது இருக்கணும். இல்ல அவளை நான் அரண்மனையில தங்க வைக்க வேணாப்பா, அவளை அனுப்பிச்சுட்டு சொன்ன பாரு. உனக்கு சின்ன பெண்ணு தெரியாத போமான்னு சொன்ன பாரு.
ஏமா இருமா, அவர் மேல தப்பு கிடையாது, உன் மேல தான் தப்பு. எப்ப உங்க அம்மா செத்தாங்களோ ரெண்டாம் தரம் கட்டி வச்சிருக்கணும். பாவம் காஞ்சி நேரம் கம்மாங்கோல இறங்கி
வாய்
அவருக்காக இல்ல, என் வேலை அது.
என் குடும்பத்தை கெடுத்துக்கிற பாவி, கூட்டு சேராங்கிற பாவி, குடும்பத்தை கல்யாணம் குடியை கெடுத்தவன போட வாயை மூடிக்கிறது.
இது பார், என் வேலை வாங்கி கொடுனா வாங்கி கொடுத்தேன். நீ கூட எங்கன்னா பார்த்து என் வேலை அது.
டேய், எங்க தான் வருதுன்னு தெரியல. ஏமா வேலைக்கு போற வண்டி அதெல்லாம்
இல்ல முடிச்சுட்டு வர வேண்டியது, வேலை முடிச்சுட்டு வர வேண்டியது.
எல்லாம் வேலைக்கு போயிட்டு வராங்களா?
வேலை முடிச்சுட்டு வர வேண்டியது.
ஏமா ஹலோ பாப்பா, என்ன சொன்னாரு?
டிரைவர்
என்ன வண்டி வேலைக்கு
அம்மா,
ஆ ஆ
அம்மா, ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தாம்மா தெரியும். எங்களை அசிங்கப்படுத்தாத. உன்னுடைய கற்புக்கு நான் பொறுப்பு. எங்க அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்கம்மா. உன்னுடைய காலில் வேண்டி கேட்கலாமா?
ஏன் இருங்க இருங்க, வேணாம்.
எனக்கு கேளுங்க.
நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன். உங்க அப்பா என்ன கற்பழிச்சுட்டாருன்னு என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா.
தப்பா நினைக்காதீங்க, என்ன இவங்க இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆ சொல்லுங்க.
ஆக்சுவலி இப்ப நீங்க இளவரசி, அவன் காவல்காரன், அவன் உங்களை ரேப் பண்ணிடுறான்.
ஆமா.
கல்யாணம் பண்ணிக்கிறா, கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
டேய்,
ஹலோ ஹலோ மேடம்,
அச்சா கூட பரவாயில்ல.
அம்மா ஆசை எவ்வளவு ஆசை உனக்கு.
ஏன்னா ஒரு குவார்டர் குச்சா மாதிரி இருக்குதா?
அம்மா வாயை மூடுங்கம்மா. என்னை பார்த்தா நான் வேலைக்கார பையன், காவலுக்கார பையனை தவறா நடந்தக்கூடாதானே?
அப்படி என்னம்மா உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம்.
அவங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம் இல்லம்மா. ஆரம்பத்துல உன்னை எனக்கு தங்க வேணாம்னு சொன்னேன். அவர் ஏதோ எங்க அப்பா ஒரு பேச்சுக்கு சொன்னாரு, நீ வேணும்னு சொல்லிட்டு என்னுடைய அரண்மனை தங்க வச்சா உனக்கு இந்த கதி வந்தது. நீ அப்பயோ நாட்டை ஆளு, நீ அப்பயே நீ போயிட்டு இருந்தாக்கா உனக்கு இப்ப இந்த பிரச்சனையே வந்திருக்க மாட்டேன்.
பிரச்சனையே வந்திருக்காது.
சொல்லு.
வந்திருக்காதம்மா.
ஆ
நானே வீடு இல்லாம வாடகையில இருக்கிறேன். ஏதோ நம்ம ரூம் கொடுக்குறாரு, ஏதோ நான்
நீ உனக்கு கொடுக்குறாங்க சொல்லிட்டு நீயும் தங்கிட்டேன். அதுக்கு நான் என்ன செய்யணும்?
சரிம்மா.
சின்ன சிறு வயதுல தாய் முகத்தை பார்த்தது இல்லம்மா. தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தை என்னுடைய அப்பா தான் வளர்த்து ஆளாக்குனாரு. உன்னை என் தாயா நினைச்சு ஏத்துக்கிறேன்.
ஐயோ அப்படி சொல்லுங்க.
எங்க அப்பா வயதாரன்னு நினைக்காதே. இந்த சொத்து சுகம் இந்த அரண்மனை அனைத்தையும் உன்னுடைய பேர்ல எழுதி வச்சு இந்த நாட்டுக்கே உன்னை மகாராணி ஆக்கி விட்டுறேன்.
நான் உன்னை நான் உன்னை என் பொண்ணாவே ஏத்துக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்காக.
ஆ கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல மாங்கல்யம் தந்துரானேனா மம ஜீவன ஏதுனா கண்டே மத்தானி சுபகே சஞ்சீவ சரசா.
உன் மனசு மாறிட்டு போடி. ஆ கட்டி வேலை கட்டி வேலை. வாங்கப்பா.
மன்னனானவன் மதுவருந்தி மதுவருந்த மயக்கத்தால் செய்யாத தவறுக்கு ஒரு தண்டனை ஆண்டவனை கொடுத்திருக்கிறார். ஆனால் நானே ஒரு தவறு செய்து அடுத்தவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாது. நீங்களெல்லாம் தவறென்று சொன்னதாக்கவே இந்த மலர் மாலை அவளுக்கு அணிவிக்கிறேன்.
ஏங்க கல்யாணம்னா பியூட்டி பார்லர் கூட்டு போக மாட்டீங்களா?
வாங்கப்பா, வாங்க, ஆடிட்டு போறாங்க வா.
பியூட்டி பார்லாம் கிடையாது, வெறும் பார் மட்டுங்குது. வரையா?
பாருங்க போய் தான் கதியாயிட்டு.
கட்டி பாரு கட்டி பாரு கட்டி பாரு கட்டி பாரு. போயிட்டு அங்க பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
அம்மா வேல்விழி, நீ எனக்கு மகளே அல்ல.
அப்பா,
நான் முப்பிரிவிலே செய்த புண்ணியம். திருமண வயதிலே ஒரு மகள் இருக்கின்ற போது தன் தந்தைக்கு திருமணத்தை செய்து வைத்தாயே என் குலதெய்வமே. இந்த மலர் மாலை கொண்டு சென்று உனது தாயின் மணிமேல் உருவப்படத்தை
என்னடா இடம் காலி ஆயிட்டுக்குதா?
நாட்டி கேடு கெட காட்டு கல்ல கெடுத்து கெடுத்து தாலி கட்டி விட்டுருங்க.
ஏந்திரா
மாலை எடுத்து எங்க அம்மா படத்துக்கு போடுறேன்.
உடுமா உடுமா
அவன் நாட்டு
ஏய் கேமரா மறிக்காதடா பாவி, டேய் வெளிய வாடா.
தாய் போல மதிக்கிறேன்.
கேமராவே எந்துதாங்க.
ஏதோ அரை குறைய எப்படி எப்படி இருந்திருப்பேன். சந்தோஷமா ஆடி பாடி கூட உங்களுக்கு உண்டான பால் பழம் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
நகர் வளம் வருகிறேன். கொடுத்து வச்சவர் வரி குதிரை ஏற போறேன். பரவாயில்ல.
டேய், கெட்டதே ஒரு
ஆ
சரி டேய்,
ஆ
ஏதோ என்னவோ சரி சரி குடுக்கிறேன்னு குடிச்சேன்.
நான் பீரோ எதுக்குதுன்னு பாக்குறேன் மையடா.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
குடி பழக்கத்தால வந்த நிலையை படுத்துனியா?
நான் என்ன சொல்றேன்னா, நீ பழைய வண்டி, அது புது வண்டி, பார்த்து ஓட்டு.
டேய் டேய், நான் பென்ஸ் வண்டியே ஓட்டுறேன்.
மாட்டு வண்டி தான் ஓட்டிருப்ப, அது பல்சரு தூக்கி தள்ளிட்டு போயிடும்.
யாரை பார்த்து சொல்றேன்? டேய், இந்த மாதிரி எத்தனை வண்டியை பார்த்தவன் நான்.
சரி அதை விடு, உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
எங்க
ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல.
டேய் விளங்காதவன்.
என்ன
முதலிரவு என்ன தெரியுமா?
அங்க வேணாம், அங்க வேணாம், அங்க பிரம்மதேச நாலு ரோடு ரெண்டு வச்சிருங்க.
ஆப்பா ஆ கரெக்டு, அங்கே வச்சுக்கலாம். பிரமதாசன் நாலு ரோடாண்டா.
டேய் விளங்காதவன். ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகி அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவமோ அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனமுடித்து தன் தாயும் தந்தையும் இருவரும் ஒன்று சேர்ந்து நான்கு சுவற்றுக்குள்ளாகவே இருதயம் ஒன்று சேர்வதற்கு சாந்தி முகூர்த்தம்
ஆ
ஆ இல்ல, ஏன் கூட தானே முகூர்த்தம் சாந்தி கூடன்றீங்க.
சாந்தினா மனசாந்தி அடைவதற்கு
அது முந்தா நேத்து நாங்க நாலு செவத்துக்குள்ளவா?
நான்கு சுவற்றுக்குள்ள
டேய் உள்ள நாலு செவத்துக்குள்ள கேமரா சுத்தி சுத்தி வைடா, வச்சு தெரு தெரு ஸ்கிரீன் கட்டுறான்.
கிளீன் கட்டாதீங்க, சவுண்ட் பாக்ஸ் வச்சிருங்க.
ஏ சூப்பரா மைக் கட்டுறாங்களா? ஆவத்தாவு முதல்ல கும்முதான் பார்த்தா.
டேய் போடா, எனக்கு தெரியும்.
ஆ பரவாயில்ல இருடா. இனிமே இப்படி நந்தந்தூர் இனிமே இப்படித்தான் நடக்கும்.
டேய் டேய், யார் தெரியுமா?
ஆ
மண்ணாதி மன்னன்.
ஆ நானும் ஒரு நேரத்தை இப்படித்தான் சொல்லியிருந்தேன், அப்புறமேட்டா இப்படி நடந்துங்கிறேன்.
என்ன போல உண்டாலே இப்படியே தான் இருக்கணும். நான் அப்படி அல்ல, நான் எங்க வந்தாலும்
பரவாயில்ல. ஆ போடுறேன்.
ஆனா அப்படி இல்லை, இவருடைய கேரக்டர் என்னால புரிஞ்சுக்க முடியல.
பார்க்கத்தே ஒரு பார்வை ஒரு மாதிரி. கேரக்டரா?
ஆ
நோ, கேரக்டர்னா அந்த இந்த ரோஸ் கலர் ஆகுது அந்த கேரக்டர் தானே?
என்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இப்பிறவிலே முடியாது.
கேட்கவே இல்லை.
ரோஸ் கலர் ஆகுது அந்த கேரக்டர் தானே? ஆ சரி, முதல்ல ஒரு பிஸ்கட் சாப்பிட்றியா?
என்ன சாமானியப்பட்ட
உன் பல்லு சாப்பிட்டீங்கன்னா
ஏ முதலிரவு நாய் எடுத்த உடனே பாலை வைப்பாங்க.
பாலையா?
ஆமா.
ஐயோ, பாலுக்கு ஆப்போசிட் என்னது? பால்.
ஐயோ தாலி அறக்கும். போ போ போ.
வேறணுமா?
என் பேர் சாரு.
ஆஹா, என் பிறவிலே கேட்காத பேர் சாரி. உறக்கத்தில் இருந்தவனை எழுப்பி விட்டாய், உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகழகி. உன்னை பார்த்தால் எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
எப்படி வயசான
சித்திர மாதத்து விசித்திர நிலவாகவும், வைகாத்திலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆனி மாதத்து தாவணி போட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்து அற்புத நிலவாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐ பசியிலே ஐயம் என்று தூரக்கூடிய மழை துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளி விளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெண்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற முதுமொழிக்கு நீ இணங்கு.
வாவ் பியூட்டிஃபுல். ஆ நானா
மாசி மாதத்திலே
ஆ ஜோதி வேணா
மறக்க முடியுமா? பங்குனி மாதத்திலே உன்னை பார்த்தால் எப்படி இருக்கிறாய் தெரியுமா? பத்திரமா தங்கம் போல
போங்கம்மா.
அந்தி செவ்வானம் அமுத பொன்வண்ணம் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை.
நீ ஏன்டா நீ காலேஜ் வர மதன
மயக்கம் என்ன? உந்தன் மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்.
அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கு வரும் காணிக்கைதான்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த கலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
மூன்றரை மணி ஆயிடுச்சு தூங்க.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
ஓடி வரும்
இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளால்
கடைசியா கடைசியா மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன, சலனம் என்ன, காணிக்கைத்தான் கண்ணே, காணிக்கை.
சாரே, திருமணம் வந்து பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டது.
ஏன்டா நீங்களாம் லவ் பண்றீங்களா? எதுனா கேக்குறோம்.
அவன் கிடக்கிறான் சின்ன பையன், என்ன
அவங்க என்னங்க லவ்?
நமக்காக அங்கே பஞ்சனை காத்துக் கொண்டிருக்கிறான்.
ஓகே.
உன்னை நான் தொட்டு விட்டேன் சாரு. இனி நான் எங்கேயோ ஓ
காலை எழுந்துட்டு இதெல்லாம் ரோதனை. ஓ அந்த கரடிக்கு தானே ஏன் கேக்குறேன்? ஏ பிரபு, அதே தாண்டா எங்க அதையும் போயிட்டானா தெரியலையே. மயக்கம் வேணாமா மௌனம் வேணாமா? வயசான காலத்துல எங்கன்னா போய் தூங்காதோ.
பழைய இன்ஜின் என்ன பண்றது?
ஐயோ, பக்கத்துல தாமா படுக்க சொன்னாங்க. இந்த மாதிரி மேரேஜ் பண்ணி வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான்
பழைய இன்ஜின் சார் ஓடி
உடம்பு கடை முறிஞ்சுக்கும். என்னதான் பண்றதுன்னு தெரியல. கேவனை கட்டிக்கின்னு ஆ எவனோ ஏதோ போட்டாமா. ஏ சைடு பண்ணலாம் தக்காளி புள்ள பெத்து வச்சுக்கிறான் பாருமா.
சும்மா பின்னால இருக்கிறாங்க.
சொல்றா போய் நான் கேடுறேன்னு.
இரு சொல்றேன்.
ஏதோ வயசான கிழவனை கட்டிக்கினேன். ஏதோ சொல்லுவாங்களே, செவுத்து வச்சு சித்தத்தை எழுதணும்னு. இந்த கிழவனை வச்சு எங்கன்னா சுத்தி கிடக்கிறதான் போ.
அந்த மாதிரி வந்துக்கிறான் பாருடா.